எத்தனையோ நாள் டயட்டில் இருந்து கூட ஜெய்க்குட்டியால் உடம்பு குறைக்க முடியலன்னு வருத்தப்பட்டுட்டு இருந்தான். ஆனால் ஒரு 2-3 நாள் காய்ச்சல் வந்து தான் பையன் பாவம் ரொம்ப இழைச்சி போயிட்டாங்க. ரொம்ப வெளவெளன்னு ஆயிட்டான். ரொம்ப நாளுக்கு அப்புறம் இன்றைக்கி தான் வந்து ஸ்கூல் போகிறான். ஒரு 3 டேஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்புறம் இன்றைக்கி ரசம் வேணுமான்னு கேட்டிருந்தான். சரின்ட்டு அவனுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கு வந்து ரசம் வச்சு கொடுத்துட்டு அது கூட ஒரு ஆம்லேட் போட்டு கொடுத்துறேன். குட்டிமா எக் ரைஸ் தான் கேட்டிருந்தாங்க. சரின்ட்டு அதை செஞ்சு கொடுத்து 2 பேர்த்தையுமே ஸ்கூல் அனுப்பி விட்டுட்டேன். 2 பேர்த்தையுமே ஸ்கூல் அனுப்பிவிட்டு மனசு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஏன்னா உடம்பு சரியில்லாமல் இருந்தாங்க, கொஞ்சம் டயர்டு இருந்துச்சு. இருந்தாலும் சரின்ட்டு இன்றைக்கி ஸ்கூல் அனுப்பி விட்டேன். அவங்களும் போகிறேன்னு கிளம்பிட்டாங்களா. அனுப்பி விட்டதுக்கப்புறம் மனசு ரொம்ப அடிச்சிட்டே இருந்துச்சு. எப்படி சமாளிக்க போகிறாங்கன்னு தெரியலையே, என்ன பண்ணிட்டு இருக்க போகிறாங்களேன்னு தெரியலேன்னு. சாயங்காலம் போல நல்லா கனத்த மழை, மழையை பார்த்தாவே பயம் வந்துடுது எனக்கு இப்போலாம். ஏன்னா மழையில நினச்சி தான் எங்களுக்கு இந்த பாடு. இந்த கனத்த மழைக்கும் நமக்கு பிடிச்ச சளிக்கும் இந்த வரட்டிகேஷன் மாதிரி வச்சு குடிச்சா கொஞ்சம் நல்லாயிருக்கும் சளிக்கு. டீ தூள் போடாமல் இஞ்சி கொத்தமல்லி இதை ரெண்டும் தட்டி போட்டு அது கூட நாட்டு சக்கரை மட்டும் வச்சு கொதிக்க வச்சு குடிச்சிட்டோம். ஒரு வாரமாக மாத்திரை மட்டுமே சாப்பாடு மாதிரி சாப்பிட்டுட்டு இருந்த என்னோட வாய்க்கு நல்லா ருசி கொடுத்த மாதிரி குழந்தைங்க 2 பேர் திடீர்னு அப்பா எனக்கு வந்து பிரியாணி வேணும்னு சொல்லி 2 பேரும் ஆர்டர் கொடுத்துட்டாங்க. நான் சொல்லியிருந்தா கூட அவ்வளோ சீக்கிரம் ஓகேன்னு சொல்லியிருக்க மாட்டாரு. குழந்தைங்க சொல்லிட்டாங்களா, அதனால உடனே வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டாரு. பாவம் குழந்தைங்களும் ஒரு வாரமாக எதுவுமே சாப்பிட முடியாமல் ஆயிட்டாங்க. அதனால் ஆசைப்பட்டு பிரியாணி கேட்டதுனால சிக்கன் பிரியாணி வாங்கிட்டு வந்திருந்தாரு. பார்க்கும்போது ரொம்ப கலர்ஃபுல்லாக இருந்துச்சு, சாப்பிடணும்னு ஆசை. ஒரு வாய் எடுத்து வச்சு சாப்பிட்டா அதுக்கு மேலே என்னால் சாப்பிடவே முடியலங்க. மாத்திரையெல்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டு வாயெல்லாம் புண்ணாயிடுச்சு. உண்மையாலுமே 2 வாய்க்கு மேலே எக்ஸ்ட்ரா ஒரு வாய் கூட என்னால் சாப்பிட முடியல. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் கண்ணுக்கு முன்னாடி பிரியாணி இருந்து கூட வயிறு நம்ப சாப்பிட முடியல.